எல்லாருக்கும் நமஸ்காரம். Kathopanishadுடைய நாலாவது அத்தியாயத்தில் ஒரு அருமையான ஸ்லோகம். அரண்யோர் நிஹிதோ ஜாதவேதா கர்ப்ப இவ சுப்ருதோ கர்ப்பிணிபிஹி திவா திவ ஈடயோ ஜாக்ரிவத்பிர் ஹவிஷ்மத்பிர் மனுஷ்யேபிர் அக்னிஹி ஏதத் வைத்தத். அதாவது யமாச்சாரியார் வந்து இறைவனை பற்றி நிறைய ஞானம் கொடுத்துட்டே வராரு. ரெண்டாவது அத்தியாயத்தில், மூன்றாவது அத்தியாயத்தில், நாலாவது அத்தியாயத்தில் இறைவனை பற்றி, ஜீவாத்மா பற்றி, பிரகிருதி பற்றி. அப்போ இந்த ஸ்லோகத்தில் வந்து இது வந்து நாலாவது அத்தியாயத்தில் எட்டாவது ஸ்லோகம்னு நினைக்கிறேன். இந்த ஸ்லோகத்தில் வந்து அந்த அந்த இறைவனை வந்து அடையிறதுக்கான இம்பார்ட்டன்ஸ், நம்ம என்ன பண்ணால் இறைவனை அடைய அடைய முடியும் அப்படிங்கிற விஷயத்த சீக்கிரட்டாக சொல்கிறார். ரொம்ப ரொம்ப Kathopanishadல இருக்கிற ஒவ்வொரு ஸ்லோகத்துலேயும் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி ரகசியங்கள் இருக்குது. ஸோ இந்த ஸ்லோகத்தில் வந்து பாருங்கள் எப்படி என்ன சொல்கிறாரு. இப்போ எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, இப்போ ஒரு பையன் இருக்கான். நான் வந்து இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். நான் பன்னெண்டாம் கிளாஸ் பதினொன்றாம் கிளாஸ் படிக்கும்போது இப்போ நான் ஐஐடி கிடைக்கணும்னா ஐஐடிக்குன்னா ஸ்பெஷலாக நான் உழைக்கணும், ஜாஸ்தி படிக்கணும், எப்போவுமே படிக்கணும், நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் புக்ஸ் படிக்கணும், நிறையா லாஜிக்ஸ் தெரியணும், அப்புறம் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ தான் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி எனக்கு ஐஐடி கிடைக்கும். ஸோ ஐஐடி கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஜாஸ்தி ப்ரிப்பேர் பண்ணணும். அதே மாதிரி காலேஜில் ஒருத்தன் இன்ஜினியரிங் படிக்கிறான், இன்ஜினியர் இல்லாட்டி டாக்டருக்கு டாக்டருக்கு கிடைக்கணும்னா பன்னெண்டாம் கிளாஸில் எக்கச்சக்கமாக படிக்கணும் அவன். அப்போ தான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி அவனுக்கு டாக்டர் கிடைக்கும். இப்பயும் அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன், நான் டச்சில் இல்லை. ஸோ அதே மாதிரி இறைவனை அடையிறது வந்து ஒரு ஈஸியான இலக்கு கிடையாது. இப்போ இன்ஜினியரிங் நம்ம இன்ஜினியரிங் படிக்கிறோம். நான் நாலு வருஷம் இன்ஜினியரிங் படித்தேன். இன்ஜினியரிங் படித்த உடனே அங்கே அதை அதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து எம்பிஏ பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஐஐஎம்ல எம்பிஏ கிடைக்கணும்னா அது ஈஸியான விஷயம் கிடையாது, நிறைய ப்ரிப்பேர் பண்ணணும் அதுக்கு. ஸோ அந்த மாதிரி இது வந்து ஒரு பௌத்திக உதாரணம். ஒரு ஒரு நல்ல காலேஜில் ஐஐடி ஐஐஎம் மாதிரி ஒரு இடத்துல கிடைக்கணும்னா, இல்லாட்டி வந்து வெளிநாட்டில் பெரிய பெரிய யூனிவர்சிட்டி எம்ஐடி ஆக்ஸ்போர்ட் என்னென்னோ பெரிய பெரிய யூனிவர்சிட்டி இருக்குது. அந்த யூனிவர்சிட்டியில் கிடைக்கணும்னா நம்ம ஜாஸ்தி ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் உழைக்கணும். அந்த மாதிரி தான் இறைவனுக்காக நீ ப்ரிப்பேர் பண்ணணும். இறைவன் வந்து ஈஸியாக நீ இறைவனை அடைய முடியாது. ஸோ இறைவன் அடையிறதுக்கு நீ என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ஃபஸ்ட்டு இறைவன் பற்றி சொல்லும்பொழுது அரண்யோர் நிஹிதோ ஜாத்தவேதா. இப்போ அரணிங்கிறது வந்து ஒரு விதமான ஒரு குச்சி. பழைய காலத்தில் வந்து இந்த லைட்டரு தீ குச்சிலாம் கிடையாது. ஸோ ஹோமகுண்டத்தில் அதை வந்து ஏற்றுறதுக்கு வந்து அந்த அரணிங்கிற குச்சியை யூஸ் பண்ணுவாங்க. அந்த குச்சியை வந்து உரசும் பொழுது அதில் நெருப்பு வரும். அதுக்குள்ளே வந்து அதிகமாக தீ பிடிக்கிற சக்தி இருக்குது அதில். ஸோ நெருப்பு அதை வந்து நல்லா உரசும் பொழுது அது வந்து நெருப்பு. அரண்யோர் நிஹிதோனா உள்ளுக்குள்ளே மறைஞ்சிருக்கும் அக்னியை வந்து அந்த அரணியை உரசும் பொழுது ஏற்படும்.
அதே மாதிரி வந்து உன்னை வந்து நீ ஆ நீ வந்து நார்மலாக டெய்லி காலம்பரை எழுந்துக்கிற, தூங்கி எழுந்துக்கிற, சரி நாமஜபம் பண்ணுறோம் ஒரு அஞ்சு நிமிஷம், சரி ஹோமம் பண்ணலாம் ஒரு ஃபார்மாலிட்டி, சரி கோவிலுக்கு போயிட்டு வரலாம், சரி இது பண்ணிட்டு வரலாம் அது பண்ணிட்டு வரலான்னா அக்னி ஏற்ற முடியாது. உன்னை வந்து ரொம்ப ஜாஸ்தி உன்னை தயார்படுத்தணும், ரொம்ப ஜாஸ்தி நீ தபஸ் தவ தவம் பண்ணணும். அப்போ தான் வந்து மறைந்திருக்கும் அந்த பரமாத்மா வந்து தோன்றுவான். அரண்யோர் நிஹிதோ ஜாத்தவேத. இன்னொரு விஷயம் வந்து அரண்யோர்னா இந்த குச்சியை மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு எங்கள் குருநாதர் சொல்லுவார், பழைய காலத்தில் வந்து ஒரு ரெண்டு கல் இருக்கும். அந்த கல் பேர் வந்து சக்மக் பத்தர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், தமிழில் என்னன்னு தெரியல, ஹிந்தியில் தமிழில் என்னன்னு தெரியல. சக்மக் பத்தர்னா கருங்கல் கூழாங்கல் மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த கல்லை வந்து உரசும் பொழுதும் அதுலேருந்து அக்னி, அந்த நெருப்பு <clears throat> spark வரும். அப்போ அதில் தர்பையை போட்டு தர்பையை இது பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எப்படி ஒரு ரெண்டு கல்லை வந்து உரசும் பொழுது எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணுமோ அதே மாதிரி உன்னை உன்னுடைய உடலால் நீ ரொம்ப அதிகமாக உழைக்கணும் இறைவனுக்காக. அப்போ தான் இறைவன் உனக்குள்ளே தோன்றுவார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்கிறார் பாருங்க, கர்ப்ப இவ சுப்ருதோ கர்ப்பிணி பீஹி. சுப்ருத்தோனா வந்து ரக்ஷா பண்ணுறது, காக்கிறது. ஒருத்தி வந்து ஒரு பொண்ணு வந்து கர்ப்பமாக இருக்கான்னா அந்த பொண்ணுக்கு தெரியும், நான் கர்ப்பமாக இருக்கேன், நான் இந்த வேலை பண்ணணும், இந்த வேலை பண்ணக்கூடாது, இந்த இந்த வேலை பண்ணால் என்னுடைய கர்ப்பத்துக்கு பிரச்சனை வரும், இந்த இந்த வேலை பண்ணலைன்னா நான் வந்து கரெக்ட் கரெக்டாக இருக்க முடியும்னு அது அந்த பொண்ணுக்கு தெரியும். அது எந்த சுச்சுவேஷன்லேயும் தன்னுடைய கர்ப்பத்தை வந்து அது காக்கும், அந்த பொண்ணு காப்பாற்றுவா அந்த பொண்ணு. ஸோ அந்த மாதிரி நச்சிகேதாக்கு சொல்கிறார் யமாச்சாரியார், எந்த சுச்சுவேஷன்லேயும் உனக்குள்ளே இருக்கும் இறைவனை நீ காப்பாற்ற வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இறைவனுக்கு பேர் வந்து ஓம். ஓம்னா வந்து ரக்ஷா கர்ணேவாலான்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லாரையும் ரட்சித்து காப்பவன் இறைவன். இறைவனை நம்ம எப்படி காக்க முடியும்னா, இதுக்குள்ளே இருக்கிற அர்த்தம் என்னன்னா வந்து இறைவன் உனக்குள்ள நீ தினசரி தவம் செய்கிற, ஆனால் நீ தவம் செஞ்சு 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 அலுத்து போயிடுவ சில சமயம். ஐயோ எனக்கு இறைவன் பற்றி, இறைவன் இருக்காரா இல்லையான்னு சந்தேகம் வந்துருச்சு, இல்லாட்டி வந்து என்னடா இதை டெய்லி பண்ணுறோம், இதில் ஒன்றும் யூஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய பேருக்கு வரும் வாழ்க்கையில் அந்த ஒரு சலிப்பு வரும். இல்லாட்டி வந்து முதல்ல ஆரம்பத்தில் வந்து நான் குருநாதர்கிட்ட போகணும், நான் வந்து தவம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆர்வம் இருக்கும். எனக்கு தீட்சை வாங்கணும், எனக்கு குருநாதர் தான் ரொம்ப பிடிக்கும், நிறையா ஆர்வம் இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு அது சலுத்து போயிடும். சரி ஓகே அப்படி குருநாதர்னா ஒரு கேஷுவல் அப்ரோச் வந்துடும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எப்படி வந்து ஒரு கர்ப்பிணி பொண்ணு வந்து தன்னுடைய கர்ப்பத்தை ரக்ஷா பண்ணுறாளோ அந்த மாதிரி இறைவனுடைய ஏக்கம் எப்போவுமே நீ வந்து அதை மனசுக்குள்ளே மெயின்டைன் பண்ணணும். டெய்லி வந்து விடாமல் தவம் செய்யணுங்கிற அந்த ஆர்வம் வந்து விட்டு போயிடக்கூடாது. அந்த கர்ப்பத்தை தாங்கி பிடிக்கிற அந்த பொண்ணு மாதிரி நீ வந்து இறைவனை தாங்கி பிடிக்கணும். அப்போ தான் வந்து அந்த இறைவன் உனக்குள்ளே தோன்றுவார் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறார். இதுக்கப்புறம் தான் வந்து இன்னும் சீக்ரெட் சொல்கிற பாருங்க. திவா திவோ திவா திவ ஈடையோ, ஈடனா வந்து ஈடையனா வந்து ஸ்துதி பண்ணுறது இறைவனை. திவா திவனா தினசரி ஒரு நாள் கூட பிரேக் விடாமல் இறைவனை ஸ்துதி பண்ணணும். அந்த இறைவன் ஸ்துதி பண்ணுறதுக்கு யோக்கியமானவன். நம்ம வந்து இன்னைக்கு வந்து நமக்கு எதாவது காரியம் நடக்கணும்னா வேற ஒருத்தரை ஸ்துதி பண்ணுறோம். நமக்கு எதனாவது நடக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம படத்தெல்லாம் பார்ப்போம், அவர் வந்து அந்த பொலிட்டீஷியனுக்கு வந்து ஸ்துதி பாடுவார், பணக்காரனுக்கு வந்து ஸ்துதி பாடுவாங்க. பட் இறைவனை ஸ்துதி பாடுறது வந்து இந்த மாதிரி கிடையாது. இறைவனோட ஸ்துதிக்கு என்ன அர்த்தம்னா, எது உண்மையோ அதை அப்படியே பேசுறது தான் ஸ்துதி. இறைவன் வந்து சர்வ வியாபினா இறைவன் நீ ஹே இறைவா ஹிரண்ய கர்ப்பக, நீ சர்வ நீ வந்து ஜோதி வடிவமானவன், நீ சர்வ வியாபி அப்படின்னு இறைவனை புகழ் பாடுதல் வந்து ஸ்துதி. ஸோ வந்து என்ன சொல்றாரு, திவா திவோ தினசரி விடாம இறைவனுடைய ஸ்துதி நீ பாட வேண்டும். அப்படின்னா தினசரி விடாம இறைவனை வணங்க வேண்டும். யாகத்தின் மூலமாக, ஹோமத்தின் மூலமாக, நாம ஜபத்தின் மூலமாக, பிரம்மச்சரியத்தின் மூலமாக நம்ம வந்து தினசரி வந்து இதை கடைப்பிடிக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மனுஷ்யபிகின்னு ஒரு வார்த்தை வரும். அந்த இறைவனை வந்து ஸ்துதி பாடுறதுக்கு மனுஷனுக்கு மட்டும்தான் தகுதி இருக்குது. மிருகங்கள் இறைவனை ஸ்துதி பாட முடியாது. அது எந்த மனிதன் ஸ்துதி பாடணுங்கிறது தான் இம்பார்ட்டன்ட் இந்த ஸ்லோகத்தில். ஜாக்ரிவத் பீஹி ஹவிஷ்மத் பீஹி, எந்த மனிதன் ஜாக்ரிவத்னா எந்த மனிதன் எழுந்து கொண்டு விட்டானோ அந்த மனிதனே இறைவனை ஸ்துதி பாட முடியும். எழுந்துக்கிறதுனா காமம் குரோதத்திலேருந்து எழுந்துட்டான், தன்னுடைய காம உணர்ச்சியை கட்டுப்படுத்தி மனசை கட்டுப்படுத்தி அந்த காம சுகத்தை விட்டுட்டான், மனசை கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணிட்டான், முழிச்சுட்டான். எனக்கு காம சுவை வேண்டாம், எனக்கு வந்து குரோதம் வேண்டாம், எனக்கு அகங்காரம் வேண்டாம், எனக்கு இறைவன் மட்டுமே வேணும் அப்படிங்கிற தூக்கத்திலேருந்து எழுந்துட்டான். அந்த மாதிரி இருக்கிற மனிதன் மட்டுமே இறைவனை ஸ்துதி செய்ய முடியும்னு சொல்கிறார். உண்மையிலேயே பார்த்தோன்னா இதுதான் ஃபேக்ட். இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் பாருங்கள், இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. இறைவனை யார் ஸ்துதி பண்ணுறாங்க பாருங்கள். இந்த உலகத்தில் இறைவனை ஸ்துதி பண்ணுறவங்க யாருமே இல்லை ஆக்சுவலாக, ரொம்ப கம்மி. வேத வழியில் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப கம்மி. அது மட்டும் வேத வழியில் இருக்கிறவங்க கூட, இப்போ எனக்கு தெரிஞ்சு வேத வழியில் இருக்கிறவங்க கூட நைன்டி நைன் பர்சன்டேஜ் காமக்ரோதத்தில் தான் இருக்கிறவங்க. ஸோ அதில் இறைவன் என்ன சொல்ற, யமாச்சாரியர் என்ன சொல்கிறாரு, யார் வந்து முழித்து கொண்டு விட்டானோ அவனே அவனுடைய ஸ்துதியை தான் இறைவன் ஏற்றுப்பார். இப்போ நான் தினசரி ஹோமம் பண்ணுறேன், நாம ஜபம் பண்ணுறேன், இது பண்ணுறேன், அது பண்ணுறேன், ஆனால் நான் ப பெரிய காமி, பெரிய குரோதி, லோபி, அகங்காரி இந்த மாதிரி இருந்தானா இறைவன் என்னோட ஸ்துதியை ஏற்றுக்க மாட்டார்.
ஸோ இது வந்து ஜாக்ரிவத் பீஹி ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இறைவன் சொல்கிறார் சாமவேதத்தில், தினசரி காலம்பரை நாலு மணிக்கு எழுந்துக்கோ, யோ ஜாகார் தம்ரிச்சக காமியந்த, காலம்பரை நாலு மணிக்கு எழுந்து என்னை பற்றி, என்னுடைய வேத மந்திரத்தை பற்றி யோசி, என்னை பற்றி யோசி, என்னுடைய நாமத்தை பற்றி யோசி, காலம்பரை நாலு மணிக்கு எழுந்துண்டு. ஸோ இது வந்து இன்றைக்கி யாரால பண்ண முடியுமான்னா ரொம்ப கஷ்டம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப கம்மியான பேர் தான் நாலு மணிக்கு எழுந்து இறைவனோட ஸ்துதி பாடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹவிஷ்மத் பீஹி. ஸோ இந்த குவாலிட்டிஸ் பாருங்கள். ஹவிஷ்மத் பீஹி வந்து கஸ்மை தேவாய ஹவிஷா விதேமன்னு மந்திரம் வரும். அந்த ஹவிஷாக்கு வந்து ரொம்ப ஹவிஷானா வந்து வெறும்னா ஆவத்தி மட்டும் இல்லை, நம்ம சமகிரி போடுறோம், கீ போடுறோம், இல்லை நெய் போடுறோம், இது மட்டும் கிடையாது. ஹவிஷாக்கு வந்து வேதத்தில் ரொம்ப ஆழ்ந்த அர்த்தம் இருக்குது. ஹவிஷானா முதல்ல வந்து யோகாபியாசத்தின் மூலமாக பிரேம் பிரேமம் பிரேமம் வச்சு, பிரேமம்னா வந்து ரொம்ப அதிகமான அன்பு, இறைவனுடைய குணத்தை வந்து தெரிஞ்சுண்டு, இறைவன் நியாயக்காரி, சர்வவியாபி, உலகத்தை படைக்கிறவன், பார்ஷியாலிட்டி பண்ண மாட்டான், அந்த மாதிரி இறைவனுடைய குணத்தை பற்றி தெரிஞ்சுட்ட பிறகு அந்த இறைவன் மேலே ரொம்ப அதிக ஆசை வந்துடும். ஆஹா, இப்படிப்பட்ட ஒரு சக்தி இருக்குது, அந்த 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 மாதிரி ஒரு அன்போட காதலோட யோகாபியாசம் செய்யறது வந்து ஹவிஷான்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹவிஷானா வந்து இறைவனுக்கு நான் வந்து ஒரு ஸ்வீட்டு கொடுக்கறது, இல்லாட்டி இறைவனுக்கு தண்ணி விடுறது, எள்ளு போடுறதெல்லாம் பண்ண முடியாது. இறைவனுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னா ஆத்மா அந்தகரணம், என்னுடைய ஆத்மா ஆத்மார்த்தமாக நான் இறைவனை யோசிக்கணும். இறைவனுக்கு நம்ம என்ன கொடுக்க முடியும்னா இறைவனுக்கு நம்ம ஆத்மாவை தான் கொடுக்க முடியும். இறைவனுக்கு நம்ம நேரத்தை கொடுக்க முடியும். இறைவனுக்கு வேறு எதுவும் நம்ம கொடுக்க முடியாது. என்ன எனக்கு இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரத்தில் இன்றைக்கி பிரச்சனை என்னென்னா, ஹவிஷாக்கு வந்து ஒரு அர்த்தம் என்னென்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி இறைவன். ஆனால் இன்றைக்கி என்னன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிடும், காலம்பரிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எல்லா வேலையும் முடிஞ்ச பிறகு தூங்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி நம்ம இறைவனை நினைப்போம். இது வந்து லாஸ்ட் ப்ரையாரிட்டி. ஆனால் ஹவிஷா என்ன அர்த்தம்னா ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி இறைவன். காலம்பரை எழுந்த உடனே முதல்ல இறைவன், தூங்குறதுக்கு முன்னாடி இல்லை, சாயங்காலம் ஆறு மணி ஆன பிறகு எல்லா வேலையும் மூட்டை கட்டி வச்சுட்டு இறைவன். இது பேர் தான் ஹவிஷ்மான், ஹவிஷா விதேம. ஸோ என்ன சொல்கிறாரு ரிஷி இங்கே என்ன சொல்கிறாரு, நீ வந்து ஹவிஷ்மானா இருக்கணும். ஹவிஷ்மான் இல்லைன்னா அது மட்டும் இல்லாமல் இறைவனுக்காக எல்லா விஷயத்தையும் தியாகம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும். நீ வந்து வீட்டில் ஹோமத்தில் உட்காருவீங்க, திடீர்னு உங்கள் வீட்டில் விருந்தாளிலாம் வந்திருப்பாங்க. சப்போஸ் ஏ நம்மளாம் வெளில கிளம்பணும் வெளில கிளம்பணும் வா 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 ஹோமம் நாளைக்கு பண்ணிக்கலாம், தினசரி தானே பண்ணுற அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம ஹோமம் கலையும். அதே மாதிரி வந்து நம்மளுடைய தவம் கலையும். இந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம ஏற்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் வேறு யாருமே உலகத்தில் தேவையில்லை, எனக்கு இறைவன் தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டிங்கிற திருட சங்கல்பம் இருக்கணும். அப்போ இறைவனும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். இது பேர் தான் ஹவிஷா. ஹவிஷ்மான்னா இதுதான் ஹவிஷ்மான். அது மட்டும் இல்லாமல் நான் எப்படி அந்த ஐஐடிக்கு படிக்கிறது சொன்னேன் பாருங்களேன். ஐஐடிக்கு படிக்கிற பையனை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவனுக்கு டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அதை தவிர வேறு எந்த சிந்தனையுமே இருக்காது. அந்த மாதிரி நம்ம இறைவனை பற்றி சிந்திக்கணும். இதெல்லாம் பண்ணினா ஏதத் வைத்தத்து, நீ இறைவனை அடையலாம். இதுதான் இறைவனை அடையறதுக்கான வழிமுறை நச்சிகேதா. இதை தவிர வேறு எந்த சுலபமான வழி கிடையாது. இதை தவிர இந்த வழி கஷ்டமாக தோணும், பட் ஆனால் தினசரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் கண்டிப்பாக இதை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் லைஃப்பில், கண்டிப்பாக பண்ணலாம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.